ஓம் ஓம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மையே பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மரபு பெண்ணாசை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். பொய்மையே பேசாதிருக்க வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் முங்குகுந்தவளே, சண்முக துய்யமணியே உன்முக சைவமணியே, சண்முக துய்யமணியே உன்முக சைவமணியே, சண்முக துய்யமணியே உன்முக சைவமணியே. திருவே என் செல்வமே, திருவே என் செல்வமே, திருவே என் செல்வமே, வானோர் செழுஞ்சுடரே, நற்சோதிமிக்க ஓனே உருவே, என் உள்ளத்தில் நின்ற கருவே, என் உள்ளத்தில் நின்ற கருவே கற்பகமே, மணியாடும் பாவாய் காவாய் நோயடையா வண்ணம் தந்துரை அமரரே. மங்கையர்க்கரசியே வளர்வைகோன் பாவை, மங்கையர்க்கரசியே வளர்வைகோன் பாவை, மங்கையர்க்கரசியே வளர்வைகோன் பாவை, வரிவிளக்கே விடமானி, பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி, பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி, பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி, பணி செய்த நாள்தோறும் பரவாய், பணி செய்த நாள்தோறும் பரவாய், பணி செய்த நாள்தோறும் பரவாய். புங்களில் ஒருவன் பூதனாய் ஏதனாய், புங்களில் ஒருவன் பூதனாய் ஏதனாய், புங்களில் ஒருவன் பூதனாய் ஏதனாய், வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்க்கண்ணி ஆலவாயாவதும் இதுவே, அங்கையர்க்கண்ணி ஆலவாயாவதும் இதுவே, அங்கையர்க்கண்ணி ஆலவாயாவதும் இதுவே.
ஆயிரம் கண்ணுடையாள் அலங்காரி தேவியம்மா, தேடி அழைத்தோம் அம்மா, தேவி முகம் நாங்கள் காண. வருந்தி அழைத்தோம் அம்மா, வண்ண முகம் நாங்கள் காண. உன்னைப் போல தெய்வத்தையே உலகத்திலே கண்டதில்லை. 16 கண்ணுடையாள் பராசக்தி வாரும் அம்மா. வேப்பிலைக்குள்ளிருக்கும் வித்தைகளை யார் அறிவார்? உன்னைப் போல தெய்வத்தையே உலகத்திலே கண்டதில்லை. 16,000 கண்ணுடையாள் பராசக்தி வாரும் அம்மா. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நின் பெயரை நினையா பிழையும் சொல்லா பிழையும் எல்லா பிழைகளையும் பொறுத்தருள வேண்டும் ஈசனே என ஈன்ற சிவகாமி நேசனே, ஈசனே என ஈன்ற சிவகாமி நேசனே, ஈசனே என ஈன்ற சிவகாமி நேசனே. திருச்சிற்றம்பலம்.